அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, மாலத்தீவிலிருந்து இந்தியாவுக்கு, மாலத்தீவிலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது உறவுகள் இந்தியாவுக்கு ஒரு மாசத்துக்கு எவ்வளவு பணம் வந்து நாம் அனுப்பலாம் என்பது பற்றிய ஒரு சிறிய தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏனென்றால் சமீபத்தில் ஒரு புதிய சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு நபர் வந்து ஒரு மாசத்துக்கு இவ்வளவுதான் வந்து பணம் அனுப்பணும் என்பது பற்றிய ஒரு சட்டத்திட்டங்கள் வந்து அங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது பற்றிய ஒரு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். மாலத்தீவு என்றாலே சுற்றுலா என்ற ஒரு ஞாபகம் தான் வரும். ஏன்னா நிறைய பேர் வந்து மாலத்தீவுக்கு சுற்றுலாவாக போயிருப்பீங்க. மாலத்தீவு ஆசியா கண்டத்திலே வந்து ஒரு சிறிய நாடு, இந்தியாவிலிருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இந்தியா மற்றும் இலங்கைக்கு இரு நாடுகளுக்குமே வந்து பார்த்தோம்னா மாலத்தீவு வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு. மாலத்தீவு வந்து ஒரு சிறிய நாடு, அதிக சுற்றுலா தலங்களை கொண்ட ஒரு நாடு. சிங்கப்பூர் போல அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிறிய நாடுன்னு கூட சொல்லலாம். நான் சிங்கப்பூர் அளவுக்கு கரன்சி ஒப்பிட முடியாது, ஆனால் அந்த சுற்றுலா தலத்தை பற்றி சொல்லும்போது நம்ம வந்து அதை வந்து ஞாபகப்படுத்தலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பிரபலமான ஒரு சுற்றுலா நாடாக இந்த மாலத்தீவு வந்து திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சிறிய மாலத்தீவு நாட்டிற்கு அதிகமான வெளிநாட்டவர்கள் வந்து வந்த வண்ணம் இருந்து கொண்டே இருப்பார்கள். மாலத்தீவிற்கு சென்றவர்களுக்கு அந்த காட்சிகள் தெரியும், அல்லது மாலத்தீவிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மாலத்தீவின் பற்றிய சிறப்புகள் வந்து தெரிய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா மாலத்தீவு வந்து அதிகமான தீவுகளை கொண்ட ஒரு சிறிய நாடு. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த நாடு வந்து சுற்றுலாவுக்கு மிகவும் பிரபலமான ஒரு நாடு. கொரோனா காலகட்டத்தில் மாலத்தீவோட சுற்றுலா வருமானமானது மெல்ல மெல்ல குறைந்து கொண்டே வந்தது. அதன் பிறகு விமான சேவைகளை வந்து துவங்கினாங்க. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வர ஆரம்பித்தாங்க. வெளிநாடுகள்ல இருந்து மாலத்தீவுக்கு நிறைய பேர் வேலைக்கும் செல்ல துவங்கினாங்க. அதன் பிறகு அந்த அந்நிய செலவாணியானது ஓரளவு அந்த சமநிலைக்கு வர ஆரம்பித்தது. இருந்தும் போதிய அளவிலான அந்நிய செலவாணி கையிருப்பில் இல்லாததுனால அவங்க வந்து புதிதாக ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த நாட்டில் வந்து இரண்டு வகையான நாணயங்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறது, இரண்டு கரன்சிகள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று அந்த நாட்டோட கரன்சி, இன்னொன்று அமெரிக்கன் டாலர். இது இரண்டுமே வந்து மாலத்தீவுல வந்து பயன்படுத்தப்படுகிறது. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிநாட்டுல இருந்து சுற்றுலா வர்றவங்க அவங்க எந்த நாட்டுல இருந்து வர்றாங்களோ அவங்களோட கரன்சியை கொண்டுட்டு வந்து இங்க வந்து யூஎஸ் டாலரா வந்து மாத்தி தான் அவங்க வந்து செலவு பண்ணுவாங்க. ஒரு சில பேர் யூஎஸ் டாலராகவே கொண்டுட்டு வர்றவங்க அந்த யூஎஸ் டாலரை வந்து இங்கே வந்து செலவு பண்ணுவாங்க. இங்கே வேலை செய்யக்கூடியவங்க அவங்க வந்து நேரடியாக எல்லா நிறுவனங்களும் அவங்களுக்கு வந்து யூஎஸ் டாலராக வந்து கொடுப்பதில்லை. அந்த நாட்டோட கரன்சியான மாலத்தீவின் ருஃபியாவாக அங்கே வந்து கொடுக்கப்படுது. அதனால இந்த மாலத்தீவின் ருஃபியா இருக்குது பாருங்க, அது வந்து உலக நாடுகளால் அனைத்து நாடுகளாலும் அங்கீகரிக்கப்படாத ஒரு நாணயமாக இருப்பதனால நாம் வந்து நேரடியாக வெளிநாடுகளுக்கு அந்த நாணயத்தை கொண்டு வந்து நாம் வந்து அந்த கரன்சியை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு நாணயம் இருக்கிறது. நம்ம இந்தியாவுக்கு எப்படி இந்திய ரூபாய் இருக்கிறதோ அதுபோல Singapore, Malaysia, China, Australia, Ilangai இப்படி ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு நாணயம் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அதுபோல மாலத்தீவுக்கும் மாலத்தீவின் ருஃபியா வந்து பயன்படுத்தப்படுகிறது. இன்றைய மதிப்புப்படி ஒரு மாலத்தீவின் ருஃபியா வந்து பார்த்தோம்னா இந்திய நாணயத்திற்கு 5 ரூபாய் 75 பைசா பேங்க் ரேட்டாக இருக்கிறது. இந்த மாலத்தீவின் ருஃபியா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலையுமே வந்து வாங்க மாட்டாங்க. ஒரு சில நாடுகள் மட்டும்தான் அந்த மாலத்தீவின் ருஃபியாவை வந்து வாங்குவாங்க. அதிகப்படியான நாணய மாற்றும் நிறுவனங்கள் வந்து மாலத்தீவின் ருஃபியா வந்து வாங்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக மாலத்தீவுல நம்ம வெளிநாட்டுக்கு வரும்போது அங்கேயே அதற்கு அந்த மாலத்தீவின் ருஃபியா வந்து டாலராக மாற்றி நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்ம வந்து அதை மாற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய நமது நண்பர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அவங்க நம்முடைய தாய்நாட்டுக்கு வந்து நம்ம வாங்கிய சம்பளத்தை வந்து அனுப்புகிறோம். அதுபோல் அதிகமான பேர் வந்து வங்கி மூலமாக அனுப்புறது தான் நமக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதுபோல் மாலத்தீவில் இருக்கக்கூடிய நண்பர்கள், நம்ம மாலத்தீவில் வந்து நிறைய பேர் இந்தியர்கள் வந்து வேலை செய்கிறாங்க. இந்தியா மற்றும் இலங்கையை சேர்ந்தவர்களும் அதிகமான பேர் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் மாலத்தீவில் மட்டும் 2.5 லட்சத்துக்கும் அதிகமான இந்தியர்கள் வந்து அங்கே வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக சூப்பர் மார்க்கெட், கன்ஸ்ட்ரக்ஷன், மீன்பிடி வேலைகள் மற்றும் ஆசிரியர், மருத்துவர், செவிலியர், இன்ஜினியர் என இப்படி நிறைய துறை சார்ந்த வேலைகளில் வந்து நமது நண்பர்கள், நமது உறவுகள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மாலத்தீவில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க வாங்கக்கூடிய சம்பளத்தை எப்படி வந்து நம்ம மாலத்தீவுல இருந்து இந்தியாவுக்கு இது வரைக்கும் அனுப்பிச்சுட்டு இருந்தாங்களோ அதில் வந்து ஒரு சிறிய மாற்றம் வந்து நடந்திருக்கிறது. அது பற்றி இதை தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து முக்கியமாக பார்க்க போகிறோம். மாலத்தீவில் வேலை செய்யக்கூடிய நமது நண்பர்கள் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வேலையை பொறுத்து சம்பளம் வந்து வாங்குவாங்க. ஒரு $300 ஆரம்பித்து $400, $500, $1000 கூட இன்ஜினியர்கள், டாக்டர்கள்லாம் வந்து $1000 அதுக்கு மேலேயும் கூட சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வாங்கக்கூடிய சம்பளம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் அதிகமான தொகை வந்து அனுப்பப்பட்டு கொண்டிருந்தது. தற்போது ஒவ்வொருத்தரும் வந்து இவ்வளவு தான் பணம் அனுப்பணும், ஏனென்றால் அரசாங்கத்திடம் வந்து அந்நிய செலவாணி கையிருப்பானது குறைந்து கொண்டே இருப்பதனால, குறைந்தபட்சம் இருப்பதனால ஒவ்வொருத்தரும் வந்து தற்போது $150 மட்டும்தான் மாலத்தீவிலிருந்து இந்தியாவுக்கு ஒரு மாதம் இவ்வளவுதான் அனுப்பணும், அவ்வளவுதான் அனுப்ப முடியும் என்ற வந்து ஒரு சட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு $1000 அல்லது ஒரு $500 வந்து அவர் வந்து சம்பளமாக வாங்குறாரு. அப்போ அவர் வாங்குற சம்பளத்தை அவர் வந்து எப்படி இந்தியாவுக்கு அனுப்புறது? அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பின்படி ஒரு நபர் வந்து ஒரு மாசத்துக்கு $150 மட்டும்தான் வங்கி மூலமாக வந்து மாற்ற முடியும்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ வாங்கக்கூடிய சம்பளத்தை அவங்க வந்து ஒரு அவசர தேவைக்காக தான் வந்து ஒவ்வொருத்தரும் மாதம் மாதம் நம்ம வந்து குடும்ப செலவுக்காக நம்ம வந்து ஊருக்கு அனுப்புகிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இது போன்ற ஒரு அறிவிப்பினை வந்து அரசாங்கம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதனால நிறைய பேருக்கு வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது. வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாத வந்து நிறைய பேர் வந்து ஒரு சிக்கலில் வந்து மாட்டியிருக்கிறாங்க.
இந்த அறிவிப்பானது ஒரு நிரந்தரமான ஒரு செயல்பாடாக இருக்காது. ஏனென்றால் அந்நிய செலவாணி கையிருப்பு வந்து குறைவாக இருப்பதனால இது போன்ற ஒரு அறிவிப்பினை வந்து வெளியிட்டிருக்கிறதாக மாலத்தீவு வந்து செய்தி வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதனால கூடிய விரைவில் இதற்கான மாற்று அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்கன்னா நமது நண்பர்கள், அதாவது மாலத்தீவுல வேலை செய்யக்கூடியவர்கள் வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்புவதில் வந்து ஒரு சிரமம் இல்லாமல் வந்து அவங்க அனுப்புவதற்கு வசதியாக இருக்கும். இந்தியா மற்றும் இலங்கைக்கும் சரி இது போன்ற ஒரு சட்டத்திட்டங்கள் வந்து தற்போது வந்து இருப்பதனால அவங்க வந்து வாங்கக்கூடிய சம்பளத்தை வந்து அனுப்புறதுல ரொம்ப ரொம்ப ஒரு சிக்கலை வந்து சமாளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு முக்கியமான கருத்து, நீங்க மாலத்தீவுக்கு முதன் முதல்ல நீங்க வந்து வேலைக்கு போக போறீங்க, அல்லது இதுக்கு முன்னாடி நீங்க வந்து மாலத்தீவுல வந்து ஒரு நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, லீவ்ல வந்துட்டீங்க, அல்லது வந்து அதை வந்து கட் பண்ணிட்டு ஒரு 6 மாசம் கழிச்சு மீண்டும் மாலத்தீவுக்கு நீங்க வந்து வேற ஒரு நிறுவனத்துக்கு வந்து வேலைக்கு போக போறீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்க வந்து மாலத்தீவின் ருபியாவாக நீங்க வந்து சம்பளம் வாங்கி கொண்டிருந்திருக்கலாம். அல்லது தற்போது நீங்க போகக்கூடிய முதன் முதல்ல நீங்க போகக்கூடிய நிறுவனங்கள் கூட உங்களுக்கு வந்து அங்கே கொடுக்கக்கூடிய சம்பளம் வந்து மாலத்தீவின் ருபியாவாக அவங்க வந்து கொடுக்கறதுக்கான அறிவிப்பினை வந்து உங்களுக்கு வந்து தெரிவிச்சிருப்பாங்க. நீங்க புதிதாக மால்தீவ்ஸ்க்கு போனாலும் சரி, அல்லது ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு மறுபடியும் நீங்க மால்தீவ்ஸ்க்கு போனாலும் சரி, நீங்க வந்து அந்த நிறுவனத்திடம், நீங்க எந்த நிறுவனத்துக்கு நீங்க வேலைக்கு போக போறீங்களோ அந்த நிறுவனத்திடம் நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை வந்து நீங்க வந்து அமெரிக்கன் டாலராக எங்களுக்கு கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்று பேசி நிர்ணயித்து கொண்டு நீங்கள் வந்து செல்வது மிக சிறப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுபோல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கு இதை பற்றிய இந்த தகவலை வந்து வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக்லேயே வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.